எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பச்சை பாசிப்பயிறு சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். இந்த மாதிரி பாசிப்பயிறு வந்து நம்ம ஊற வைக்க தேவை. ஊற வச்சு போடுறதுனாலும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி ஊற வைக்காமல் பாசிப்பயிறு எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணீர் ஊற்றியாச்சு. இதை இப்போ நம்ம மூடி வச்சு அடுப்பில் வச்சுருவோம். இப்போ 3 விசில் வரட்டும். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தாளிப்புக்கு வந்து வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, தக்காளி. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகை போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய், சிறிதளவு பெருங்காயம், பூண்டு, வெங்காயம், அரை டீஸ்பூன் உப்பு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க தக்காளியை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி சிறிதளவு ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சிறிதளவு ஒரு டீஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா வரமிளகாய் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும்.
அப்பாவுக்கு வேணாமா?
இப்போ பாசிப்பயிரை வந்து நம்ம நைஸாக கடையக்கூடாது. வெந்ததுக்கப்புறம் 1க்கு 2ஆக மசிச்சு இப்போ நம்ம எடுத்து இதில் வந்து சேர்த்துடலாம். நல்லா சாம்பார் கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பார் தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம். அதனால் சாம்பார் பொடி வந்து அதிலே சேர்க்காம சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா வாசமாக இருக்கும் சாம்பார். நீங்கள் அதிலே சாம்பார் பொடி சேர்க்காம இதில் மாதிரி கரைச்சி ஊற்றிக்கிட்டிங்கன்னா சாம்பார் வந்து மணமாகவும் இருக்கும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். இந்த சமயத்தில் நம்ம மல்லி இலையே போட்டுக்கலாம். கரண்டி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புளி வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த புளி வந்து புளிப்பாக இருக்கனால நான் புளி வந்து ஊற்றலை. நீங்கள் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். இட்லி, சாம்பார், தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ஊற்றிக்கலாங்க. நல்லா சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.